லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்திதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூ ஐநூற்றி நாற்பத்தி மூணாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய திருக்குறுந்தாண்டகம் என்கிற பாசுரத்திலே இன்றைக்கு நாம் சேவிக்க இருப்பது எட்டாவது பாசுரம். முதல் பத்திலே வரக்கூடிய திருமொழியின் எட்டாவது பாசுரம் இது. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வடியால் மதிரம்புள் மங்கையர்கோன் தூயோன் சுகமானவேன். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் புரி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தான தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை கடிவழியே பறிக்க வேணும் என்று கோலை பறித்திருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எட்டாவது பாசுரம். வானிடை புயலை மாலை வரையிடை ரசம் ஈன்ற தேனிடை கரும்பின் சாற்று திருவினை மருவி வாழார் மானிட பிறவி அந்தோ மதிக்கிலர் கொள்க தம் தம் ஊனிடை குரம்பை வாழ்க்கையே குருதியே வேண்டினாரே. மனித பிறவி என்பது மிகவும் துர்லபமானது என்று சொல்லப்படுகிறது. துர்லபோ மானுஷோ தேகா என்று சொல்வார்கள். மனித உடம்பு என்பது மிகவும் துர்லபமானது. உடனே ஒரு கேள்வி வரும், கோடிக்கணக்கான பேர் இருக்கிறார்களே, இது எப்படி துர்லபம்னு சொல்லலாம் அப்படின்னு. ரத்தன வியாபாரிகள் தெருவோரத்தில் உட்கார்ந்து கொண்டு ரத்தனங்களை எல்லாம் கொட்டி வகை வகையாக ரத்தனங்களை கொட்டி வைத்தால் அது தெருவோரத்தில் இருக்கிற ரத்தனங்கள் என்பதனாலே அதற்கு மரியாதை குறைந்து போய்விடுமா என்ன? அதுபோலதான் எல்லா பிறவிகளையும் காட்டிலும் உயர்ந்த பிறவி மனித பிறவி என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த உயர்ந்த பிறவியை நாம் எப்படி வைத்துக் கொள்கிறோம் என்று கேட்கிறார்.
குறும்பை என்றால் குடிசை என்று பொருள். இந்த உடம்பையே குடிசையாக கொண்டு இதற்குள் இருக்கிற ஜீவனுக்கு நல்லதை செய்யாமல் எப்போதும் இந்த உடம்பை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பவர்களாக இருக்கிறார்களே என்று வருத்தப்படுகிறார். அவர் எப்படிப்பட்டவர் பெருமாள்? வானிடை புயலை போல, ஆகாசத்தில் வாழ்கிற மேகம் போல வடிவுடையவன். அவனுடைய செய்கையானது எல்லோருக்கும் இன்பத்தை பயக்கக்கூடியது. மாலை என்றால் அடியவர்களுடைய துன்பத்தை போக்க வேண்டும் என்பதில் எப்போதும் ஆர்வமுடையவனாக இருக்கக்கூடியவன். வரையிடை என்றால் மலையிலே, பிரசம் என்றால் மலையிலே இருக்கக்கூடிய தேன், தேனீக்களால் சேர்க்கப்பட்ட தேனையே நீராக கொண்டு வந்த கல வந்த வளர்ந்த கரும்பாம் இந்த மானிட பிறவி. வெறும் தண்ணீரிலே வளர்ந்த கரும்பே சுவையாக இருக்கும் என்று சொன்னால், மலையிலே இருக்கக்கூடிய மலை தேனானது நீராக பாய்ந்து ஒரு கரும்பு விளைந்தால் எவ்வளவு தித்திப்பாக இருக்கும். அப்படி இந்த மானிட பிறவி என்பது அவ்வளவு அருமையானது. ஆனால் அதை மலையிடை தேனிலால் வளர்ந்த கரும்பு போல் இருக்கக்கூடிய இந்த மானிட பிறவியை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கிறார்களே இவர்கள் என்று வருத்தப்படுகிறார். அது மட்டுமல்ல, அந்த தேவன் யார் என்றால் திருவுக்கும் திருவாகிய செல்வன் அவன். மகாலட்சுமி எப்போதும் தன்னுடைய மார்பிலே தாங்கிக் கொண்டிருக்கிறவன். அப்படிப்பட்டவனே ஆய் அவனை அவனை ஏற்றுக்கொண்டு வாழாதவர்கள் மாமிசமான இந்த சரார சரீரத்தை வாழ்வதற்கே உறுதியாக விரும்பி நிற்கிறார்கள் என்றால் நாம் என்ன நினைப்பது இவர்களை பற்றி என்று சொல்கிறார். பொதுவாக மக்கள் எல்லோருமே தங்களுடைய உடலை பற்றியே, உடலில் இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் உடலை வளர்த்தால் போதும் என்பது இருப்பதாகவே எல்லோரும் இருக்கிற நேரத்திலே இந்த பிறவி என்பது எப்படிப்பட்ட பிறவி என்றால், மலையிலே கட்டப்பட்ட தேன், தேனீக்களால் சேகரிக்கப்பட்ட தேனையே நீராக கொண்டு வளர்ந்த கரும்பு போன்றதான். நீரிலே வளர்கிற கரும்பே அவ்வளவு தித்திப்பாக இருக்கிற பொழுது மலையிலே தான் சேர்த்து வைத்த தேனீக்களால் சேர்த்து சேகரித்து வைக்கப்பட்ட தேனே தண்ணீராக மாறி விளைநிலத்தில் விழுந்து அந்த விளைநிலத்தில் ஒரு கரும்பு விளையுமானால் எவ்வளவு தித்திப்பாக இருக்கும். அப்படி அருமையான ஒரு கரும்பு போன்ற உடம்பானது இந்த உடம்பை பற்றி சிந்தனையிலாக இருக்கிறார்கள், ஏன் இது உள்ளுக்குள்ள இருக்கிற ஜீவனை பற்றி கவலைப்படாதவர்களாக இவர்கள் இருக்கிறார்களே என்று வருத்தப்படுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. மானிட பிறவி என்பது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றால் ஔவையார். அப்படி அரிவான மானிட பிறவி எடுத்த பின்னாலும் அதை நல்ல முறையிலே செலுத்தி மேன்மேலும் மேலே செல்வதற்கு பதிலாக கர்மவசத்தால் பலவிதமான பாபங்களை செய்து கீழ்நோக்கி செல்லக்கூடியவர்களாகவே பல பேர் இருப்பது என்பது வருந்தத்தக்கதல்லவா? ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் தங்கள் உடம்பை வளர்ப்பதையே பெருமையாக கருதுகிறார்களே என்று வருத்தப்பட்ட பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை செய்ய வைக்கலாம். அதற்கு முன்னால் ஆழ்வார் இதிலே ஒரு ரசனையை அனுபவிக்கிறார். அப்படிப்பட்ட உவமை என்றால் கரும்பே தித்திப்பானதுதான், அதுவும் தேனீக்களால் சேகரிக்கப்பட்ட தேனையே நீராக கொண்டு கரும்பு விளைந்தால் எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பார்க்கிற அழகை நாம் இந்த பாசுரத்திலே பார்க்கிறோம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். வானிடை புயலை மலை மாலை வரையிடை பிரசம் என்ற தேனிடை கரும்பின் சாற்றை பிரிவினை மருவி வாழார் மானிட பிறவி அந்தோ மதிக்கிலர் கொள்க. தம் தம் ஊனிடை குறும்பை வாழ்க்கையை குருதியே வேண்டினாரே. காயேன வாச்சா மனசேந்திரியர் வாப்தியாப்தனா வா பிரகதே சுபாவாத் கரோமி எந்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்தோட இயல்பு போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.